எனக்கு அம்மாவை பிடிக்கும், புரட்சி தலைவரை பிடிக்கும், கலைஞர் ஐயாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இவரை பிடிக்காது, இல்லை விஜயை பிடிக்காது, இல்லை நான் இவங்களை பிடிக்காது அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு வருத்தம் இப்போவும் மனசுல இருக்கிறது, விஜயகாந்த் அவர்கள் உயிரோட இருந்திருந்தா நமக்கு ஒரு நல்ல ஒரு சிஎம் கிடைச்சிருக்குமேன்ற ஒரு வருத்தம் இருக்கு, அவ்வளவுதான்.
தமிழக மக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
நல்லா யோசனை பண்ணி இவங்களுக்கு ஓட்டு போட்டால், அதாவது சில விஷயங்கள் நடந்து தான் ஆகணும்னா நடக்கும். கொலைகள் நடக்காதா, சாவு நடக்காதா, கிரைம்ஸ் நடக்காதான்னா அதை ஜீரோவாக்க முடியாது. ஆனால் சில பேர் வந்தால் எண்ணிக்கை குறையும். 10 நடக்கிற இடம் 10 ஆகாது, குறையும். ஆணவ கொலைகள், ஜாதி கல்யாணம் இதெல்லாம். அப்போ யாரோ ஒருத்தங்க என்ன கேட்டாங்க, இந்த ஜாதி கலவரத்துலலாம் இதெல்லாம் நிறைய டெத்து, கொலை அதெல்லாம் நடக்குதே, அது கம்ப்ளீட்டாக நிற்குமா? கம்ப்ளீட்டாக நிற்கணும்னா ஒரு விஷயம் செய்யலாம், யாரும் காதலிக்காதீங்க, யாரையும் காதலிக்காதீங்க, காதல் கொலைகள் நடக்காது.